மரியே வாழ்க. இன்று 13.05.2025 தூத்துக்குடி மறைமாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் மலையன்குளத்திலே வீற்றிருக்கக்கூடிய அருள் பாலிக்கக்கூடிய வியத்தகு வியாகுல அன்னையினுடைய திருத்தலத்தில் இன்றைக்கி நான் நிற்கக்கூடிய பெரிய பாக்கியத்தை மாதா கொடுத்துருக்காங்க. நம்ம வாழக்கூடிய இந்த நாட்களில் 2005 ஒரு முருகன் என்ற ஒரு இந்து சகோதரருக்கு காட்சி கொடுத்த புண்ணிய பூமி இந்த பூமி. இங்கே தான் நிற்கிறேன். அன்னையனுடைய திருவிழா வரக்கூடிய மே மாதம் 28, 29 நாட்களில் நடைபெறுகிறது. 10 நாட்கள் நடைபெறக்கூடிய திருவிழா. திருவிழா சம்பந்தமாக ஒரு சின்ன காணொளி தயாரிக்க வேண்டியிருந்துச்சு. அதற்காக இன்றைக்கி இங்கே வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. நிறைய புதுமைகள் நடக்கிறது. நான் சொல்கிறத விட நீங்கள் வாங்க, நீங்கள் வந்துட்டு ஒரு வேண்டுதலை வைங்க, அடுத்த வருடம் நன்றி சொல்கிறதுக்காக நீங்கள் இந்த திருத்தலத்துக்கு வருவீங்க அப்படின்னு உறுதியாக நான் சொல்கிறேன். அன்னையுடைய பாதத்தில் நான் சொல்கிறேன். தாயினுடைய கருணையால் கேட்டது அனைத்தும் கிடைக்கும். வாருங்கள், அன்னையின் அருளை பெற்று செல்லுங்கள்.